தசரத மன்னர் மிகுந்த வீரத்தையும் நீதியையும் கடைபிடித்து ஆட்சி செய்த சிறந்த அரசராக விளங்கினார். அவர் அரசியல் திறனில் சிறந்து இளமை வயதிலேயே சிறந்த போர் வீரராக அறியப்பட்டார். தசரத மன்னர் இளமை பருவத்தில் சப்தவேதன் என அழைக்கப்பட்டார். இது ஓசையை கேட்டு மட்டுமே குறியை அடிக்க முடியும் என்பதை குறிக்கும். அவருக்கு ஒரு சிறப்பான திறன் இருந்தது. ஒரு உயிரினத்தை பார்க்காமல் அதன் ஒலியை மட்டும் கேட்டு அம்பு செலுத்துவது. இதன் மூலம் அவர் மிகச் சிறந்த வேட்டைக்காரராக இருந்தார். ஒரு நாள் தசரதன் காடுகளுக்கு வேட்டைக்கு சென்றார். அங்கே அவர் ஒரு மானை வேட்டையாட நினைத்தார். அப்பொழுது அவர் ஒரு இடத்தில் தண்ணீர் ஊற்றும் ஒலி கேட்டார். அவர் நினைத்தார், இது ஒரு மான் தண்ணீர் குடிக்க வருகிறது, இதை நான் பார்த்துவிட தேவையில்லை என்று அவர் நேராக ஒரு அம்பை செலுத்தினார். ஆனால் அந்த ஒலி ஒரு மனிதனின் ஒலி. ஒரு முனிவரின் மகன் தண்ணீர் எடுக்க வந்திருந்தான். அம்பு நேராக அவன் மார்பில் பாய்ந்தது. அம்மா, அப்பா, தசரதா, நீ என்ன செய்தாய் என்று ஸ்ரவணன் கதறி அழுதான். தசரதன் ஓடிச் சென்று அந்த முனிவரின் மகன் ஸ்ரவணன் தூக்கிக் கொண்டார். ஆனால் அவன் இறக்கும் முன் தசரதனிடம் கூறினான், நான் சிறு வயதிலிருந்து பிணி பக்குவம் செய்தவன். நான் வெறும் தண்ணீர் எடுக்க வந்தேன். ஆனால் நீ என்னை கொன்றுவிட்டாய். என் தந்தைக்கும் தாய்க்கும் நான் மட்டுமே ஆதரவு. இப்போது அவர்கள் என்ன செய்வார்கள்? அவன் இறந்ததும் தசரதன் சிருங்கி முனிவரை சந்திக்கப் போனார். அவர் முனிவரை அவன் மகனின் உடல் அருகே அழைத்துச் சென்றார். முனிவர் மகனின் இறப்பைக் கண்டு பெரும் துயரத்தில் அழுதார். அப்போது சிருங்கி முனிவர் தசரதனை சபித்தார். நீ என் மகனை கொன்றுவிட்டாய். நீயும் ஒரு நாள் தன் பிள்ளையை இழந்து துயரத்தில் இறக்க வேண்டியதுதான். உன் உயிரும் இழந்த துயரத்தால் எரிந்து போகும். தசரதன் மிகவும் வருந்தினார். காலம் செல்ல சிருங்கி முனிவரின் சாபம் உண்மையாயிற்று. கைகேயி மந்திராவின் சூழ்ச்சியால் ராமனை வனவாசம் அனுப்ப கோரினார். தசரதன் ராமனை பிரிந்து தாங்க முடியாமல் மிகுந்த துயரத்தில் இறந்துவிட்டார். அயோத்தியில் தசரதன் ராமா என்று கூவி உயிரை விட்டார். இது சிருங்கி முனிவரின் சாபம் உண்மையாக்கியது. இந்த கதையில் இருந்து ஒரு பாடம்: நீ எந்த செயலையும் முன்னறிவுடன் செய்ய வேண்டும்.